ammaye நேற்று ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நான் எப்போ ammaye வீட்டுக்கு போனாலும் போன உடனே பலகாரம் செஞ்சுருவாங்க. நாங்கள் பண்ணுறதே இல்லை, இந்த வாட்டி பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை bonda அம்மா போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு ammaye செய்கிற கச்சாயம்னா ரொம்ப பிடிக்குங்க. சரி அதையே செஞ்சிடலான்னு போண்டாவை சுட சுட சாப்பிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அந்த கச்சாயத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை கொஞ்சமாக தண்ணியில் 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடணுங்க. ரவை நல்லா 10 நிமிஷத்தில் ஊறிடுங்க. 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நல்லா நிறையாவே வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாங்க. அம்மா bonda சுட்டதுக்கப்புறம் நான் kachayam ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். மோந்து இந்த அளவுக்கு ஊற்றுற அளவுக்கு பக்குவம் இருக்கணும். kachayam ஊற்றினோடனே பாட்டமில் ஒட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தானாக இது போல் நகர்ந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த kachayam விட்டுக்கணும். திருப்பி திருப்பி விட்டுக்கணுங்க. கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். bonda சுட்ட எண்ணெயிலேயே கச்சாயமும் சுட்டங்காட்டி இனிப்பும் காரம் கலந்த மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே நாங்கள் bannu kachayam அப்படின்னு சொல்லுவோங்க. சில பக்கம் வந்து இதே அப்பம்னு கூட சொல்லுவாங்க. இது போல் ஸ்வீட் செஞ்சுட்டா குழந்தைங்களுக்கு சொல்லவா வேணும். அவ்வளோ ஹாப்பி, ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் பலகாரம் செஞ்சு கொடுத்தாலும் நமக்கு டீ மாதிரி வராது, ஒரு டம்ளர் டீ போடுன்னு சொல்லி ammaye டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. வீடியோ அவ்வளோதாங்க. நாளைக்கு விளக்கில் பார்க்கலாம். பாய்.